இராணுவ புரட்சிக்கு பிறகு தமிழ் பள்ளிகள் மியான்மிய பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா, ஐரோப்பியா, அரேபியா போன்ற நாடுகளிலும் தமிழ் தற்பொழுது முக்கியத்துவம் பெற்று வருகின்றது. இறுதியாக உலகத்தமிழ் மக்கள் அயல்நாடுகளில் சுமார் ஆறு கோடி தமிழர்கள் வாழ்ந்து வருவதாக அறியப்படுகிறது. உலகளவில் தமிழ்நாடு உட்பட மொத்தம் பதிமூணு கோடி அறுபது லட்சம் தமிழ் மக்கள் என கணக்கிடப்படுகிறது. மொழி நிலப்பரப்பின் அடிப்படையில் ஒரு காலத்தில் இந்திய தமிழ், இலங்கை தமிழ் என்றிருந்த நிலை விரிவடைந்து இன்று தென்னாப்பிரிக்க தமிழ், மொரிசியஸ் தமிழ், மலேசிய தமிழ், சிங்கப்பூர் தமிழ், ஆஸ்திரேலிய தமிழ், பிரெஞ்சு தமிழ், அமெரிக்க தமிழ், கனடா தமிழ் என உலக மொழியாக தமிழ் திகழ்கிறது என சிக்காகோ பல்கலைக்கழகத்தின் வலைத்தளம் தெரிவிக்கிறது. இலக்கியம் புலம்பெயர்ந்த தமிழரின் வாழ்வியலை உள்ளடக்கி ஆறாம் திணை என்ற புதிய திணை தமிழ் இலக்கியத்தில் தோற்றம் பெற்றுள்ளதாக புகழ்பெற்ற எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள் தெரிவிக்கின்றார் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த நோக்க உரையினை இத்துடன் நிறைவு செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.